வாராஹி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து வழிபடுவதற்கான காரணம், மஞ்சள் மகாலட்சுமியின் அம்சமாகவும் அது தெய்வீக சக்திகளை உடையதாகவும் கருதப்படுகிறது. மேலும் நோய் தீர்க்கும் சக்தி மஞ்சள் நிறத்துக்கு இருப்பதால் அதை கொண்டு வழிபடுவது நோய்களை நீக்கும் என்பது ஐதீகம். இது தவிர சிறுமண தடைகளை நீக்கவும் எதிரிகளை வெல்லவும் வாராகி வழிபாடு செய்யப்படுகிறது. இதில் மஞ்சள் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகாலட்சுமியின் அம்சம். மஞ்சள் மகாலட்சுமியின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. வாராகி அம்மனை வழிபடும் போது மஞ்சளை பயன்படுத்துவது மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுத்தரும். நோய் நீக்கும் சக்தி. மஞ்சள் தீராத நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டது. எனவே வாராகி அம்மன் கோயில்களில் பக்தர்கள் மஞ்சள் கிழங்கை அம்மியில் அரைத்து வழிபடுகிறார்கள். திருமண தடை நீக்கம். திருமண தடைகள் நீங்க நூற்று எட்டு விரலி மஞ்சளை நூலில் கோர்த்து வாராகிக்கு மாலையாக அணிவிப்பது வழக்கம். எதிரிகளை வெல்லுதல். வாராகி அம்மன் எதிரிகளை அழிக்கும் தெய்வமாக வழிபடப்படுகிறார். எனவே கண் திருஷ்டி மற்றும் செய்வினை போன்ற தோஷங்களை போக்க மஞ்சள் கொண்டு மஞ்சள் அரைத்து வழிபடுவது சிறந்தது.